It's Wednesday morning. இன்றைக்கி மார்னிங்காக எழுந்ததுமே அர்ஷு தூங்குறதுக்குள்ளே நம்ம வேலை முடிச்சிடலாம்னு சொல்லிட்டு கிச்சனுக்கு வந்தாச்சு. கிச்சன்லாம் கொஞ்சம் டஸ்ட்டாக இருந்தது. ஸோ அதனால் எல்லாமே க்ளீனாக டீப் க்ளீன் பண்ணிடலாம் சொல்லிட்டு கவுண்டர் டாப் எல்லாமே க்ளீன் பண்ணியாச்சு. பாத்திரமும் கழுவாமல் இருந்தது. ஸோ அதனால் பாத்திரமும் கழுவிடலாம் அர்ஷு எழுந்திருக்குள்ளே சொல்லிவிட்டு பாத்திரமும் கழுவ ஆரம்பிச்சிட்டேன். அந்த ஒர்க்கு முடிஞ்சதும் இன்றைக்கி மார்னிங் டிஃபன் வந்து சப்பாத்தியும் பச்சை பயிறு கிரேவியும் தான் ரெடி பண்ணலாம்னு சொல்லிட்டு நைட்டே பிளான் பண்ணி வச்சுருந்தேன். மாவு பிசைஞ்சு அது கொஞ்ச நேரம் ஊறட்டும்னு சொல்லிட்டு அதை ரெஸ்ட்டுக்கு விட்டாச்சு. அதுக்கப்புறமா பச்சை பயிறு நைட்டே ஊற வச்சுருந்தேன். அதை எடுத்து 3 விசில் விட்டுட்டு கொஞ்சமாக அர்ஷுக்கும் எடுத்து வச்சுட்டேன் பவுலில். அவனுக்கும் கொஞ்சம் சாதம் போட்டு அது கூட மிக்சியில் போட்டு அடித்து கொடுத்துடலாம் சொல்லிட்டு. பச்சை பயிறு கிரேவி எப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். குக்கரில் கொஞ்சமாக ஆயில், ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கோங்க. வெட்டி வச்ச வெங்காயமும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. 2 பச்சை மிளகாய் கீறி போட்டுக்கோங்க. தக்காளி கொஞ்சம் அரைச்சி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் அப்படியே கட் பண்ணி போட்டுக்கோங்க. தக்காளி கூடவே கருவேப்பிலை, சோம்பு, சீரகம், சின்ன வெங்காயம் இதை போட்டு சேர்த்து அரைச்சிக்கோங்க. ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கோங்க. அதை வேக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. அது நல்லா சாஃப்டாக வெந்து வரும். அப்புறமா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து நல்லா கிளறி விட்டதுக்கப்புறமா மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள், கொஞ்சமாக கரம் மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. அது போட்டதுக்கப்புறமா தேவையான அளவு கன்சிஸ்டன்சி பார்த்து நீங்கள் தண்ணி சேர்த்துக்கிறதா இருந்தால் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக அரிசிக்காக நான் பச்சை பயிறு எடுத்து வச்சுக்கிட்டேன். மீதி பச்சை பயிறு அதில் குழம்புக்கு சேர்த்துக்கலாம்னு சொல்லிட்டு குழம்புல சேர்த்துட்டேன். அது செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. கறி குழம்புக்கு ஈக்குவலான டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். லாஸ்ட்டாக நீங்கள் கஸ்தூரி மேத்தி இல்லை கொத்தமல்லி ஏதாச்சும் ஆட் பண்ணிவிட்டு குக்கரை மூடி ஒரு விசில் இல்லை 2 விசில் விட்டுக்கோங்க. அப்புறமா சப்பாத்தி திரட்டி எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு சப்பாத்தி திரட்டிகிட்டு இருந்தேன். முடிஞ்ச அளவுக்கு நான் அர்ஷு தூங்குறதுக்குள்ளேயே முடிச்சிடலான்னு பார்த்தேங்க. அதுக்குள்ளே பார்த்தா அர்ஷு எழுந்துட்டாங்க. இருந்தாலும் ஹஸ்பண்ட் கொஞ்சம் பார்த்துக்கிறேன்னு சொல்லி நீ வேலையை முடிச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அர்ஷு பார்த்துட்டு இருந்தாங்க. என்ன தான் நம்ம காலையில் எழுந்திரிச்சி சீக்கிரம் முடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாலுமே வேலை சீக்கிரம் முடியவே மாட்டேங்குதுங்க. ஏன்னா குழந்தைய பார்த்துக்கிட்டு வேலையும் செய்கிறது கொஞ்சம் ஒரு சேலஞ்சிங்காக தான் இருக்குது. உங்களுக்கெல்லாம் எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு நீங்கள் மத்தியானம் என்ன லன்ச் மெனுன்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். சப்பாத்தியும் கிரேவியும் செம்ம டேஸ்ட்டாக வந்திருந்ததுங்க. ஹஸ்பண்டுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நைட்டுக்கு என்ன டிஃபன் பண்ணுறதுன்னு இப்போவே யோசிக்க வேண்டியதாக இருக்குது. சாப்பிட்டு முடிச்சதும் ஹஸ்பண்டும் ஹர்ஷும் விளையாடிட்டு இருந்தாங்க. சரி, நானும் வீட்டுக்கு மாப் போட்டு க்ளீன் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு வீட்டுக்கு மாப் போட்டிருந்தேன். க்ளீன் பண்ணிவிட்டு சாம்பிராணி போட்டால் தான் மைண்ட் ரிலாக்ஸாக இருக்குங்க. Thank you.